வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். ஒரே நாளில் தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினொன்னா காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு நூறு சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாகும். பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாக காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய், ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவின் காரணமாக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி நான்காக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கிராமுக்கு நூற்றி அறுபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுற வேலையில் இந்த கடுமையான சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுற வேலையில் பத்து கிராமோட விலை எண்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு அப்படிங்கிற வரலாறு காணாத கடும் சரிவில் காணப்படுது. மீண்டும்.